அம்பலம் அனைவருக்கும் வணக்கம். சென்னை மின்ட்டு வள்ளலார் நகரில் அமைந்துள்ள வள்ளல் பெருமானார் முப்பத்தி மூன்று ஆண்டுகள் வசித்த இல்லத்திற்கு இன்றைய தினம் மாசி மாத பூச நட்சத்திர வழிபாட்டிற்கு வந்திருக்கோம். ஓம் சத்குருவே சரணம். வள்ளல் பெருமானாரின் உபதேசத்தால் உயிர் பலியிடும் வழக்கம் தடுத்து நிறுத்தப்பட்ட மின்ட்டு ஏழு கிணறு பகுதியில் அமைந்துள்ள துலுக்கானத்தம்மன் திருக்கோயில் இதுதான். இந்த கோவிலுக்கு அருகில்தான் வள்ளல் பெருமானார் வசித்த இல்லம் அமைந்துள்ளது. வள்ளல் பெருமானார் வசித்த இல்லம் அமைந்துள்ள வீராசாமி தெரு இதுதான். இந்த தெருவின் மத்தியில் வள்ளல் பெருமான் முப்பத்தி மூன்று ஆண்டுகள் வசித்த இல்லம் அமைந்துள்ளது. ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஐந்து முதல் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தெட்டு வரை முப்பத்தி மூன்று ஆண்டு காலம் சென்னை மாநகரில் வள்ளல் பெருமானார் வசித்த புனித இல்லம் இதுதான். ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அருட்பெரும் ஜோதி. இந்த இல்லத்தில் அமைந்துள்ள மாடி திருவரையில்தான் வள்ளல் பெருமானார்கள் வாழ்ந்து வந்தார்கள். அருட்
அன்போடும் சிறப்போடும் செலுத்துவோங்க அல்லலை நீக்கிய அருட்பெரும் ஜோதி.
இலைமிசை ஏற்றி எனக்கே வராது காட்டிய பெருஞ்சோதி.
அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அடியார்களுக்கு அன்னம்பாளிப்பு பசியாற்றுவித்தல் சிறப்பாக நடைபெறும். வள்ளல் பெருமானார் வசித்த இந்த இல்லத்தில் தினசரி நித்திய அன்னம்பாளிப்பு நடைபெறுகின்றது. இன்றைய தினம் மாசி மாத பூச நட்சத்திரத்தை முன்னிட்டு சிறப்பு அன்னம்பாளிப்பு அடியார் பெருமக்களுக்கு நடைபெறுகின்றது.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.